ஹாய் மக்களே, இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோம். அந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கறதுக்கு முன்னால் உங்களுக்கு ஏதாவது வீடோ லேண்டோ ஏதாவது எந்த அசட் இருந்தாலும் சரி, நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அதோட டீட்டெயில் அனுப்பிச்சி விடுங்க. நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ஆடு போட்டு தரோம், உங்கள் நம்பரே போட்டு தரோம். ஸோ இதுக்கு எந்த விதமான கமிஷனோ எதுவுமே நம்ம ஹ- வைக்க போகிறதில்ல. நீங்களே உங்கள் ப்ராப்பர்ட்டி விற்கலாம். வாங்க இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கலாம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, உடுமலையிலேருந்து கொழுமம் போகிற ரோட்டில் உருளப்பட்டிங்கிற ஊரில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா டி நகருங்க. டி நகர் கீழே கனவு இல்லம் போட்டிருப்பாங்க. கனவு இல்லம் மாதிரியே எல்லாமே அந்த சைட்டில் அமைஞ்சிருக்குங்க. நம்மளோட சைட் நம்பர் வந்து எண்பத்தி ஒன்று, முப்பதுக்கு ஐம்பது, அதாவது முப்பது அடி தார் ரோட் ஃபேஸும் ஐம்பது அடி அகலமும் இருக்கும். North facing site. North facing சைட்னு பொதுவாக கிடைக்காதுங்க. நீங்கள் யார் முதல்ல கால், ஒரே ஒரு சைட்டு தான். அந்த ஓனரோட நம்பர் நான் கீழே தரேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் நீங்களே உங்கள் சைட்டை நீங்களே புக் பண்ணிக்கங்க. ஸ்ட்ரீட் லைட் போட்டிருக்காங்க, தார் ரோடு இருக்குது, ட்ரைனேஜ் இருக்குது, சுற்றி காம்பவுண்ட் வால் இருக்குது. நீங்கள் இன்றைக்கே குடி குடி வர்றதுக்கு உண்டான எல்லா விதமான ஃபீச்சர்ஸ் அங்கே அங்கேயே இருக்குது. பக்கத்துலேயே வீடுகள் இருக்குது. மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. அது இல்லாமல் நீங்கள் பைக்கோ காரோ வச்சுருந்தீங்கன்னா எந்த விதமான பயப்படும் இல்லாமல் இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம சைட்டுக்கு நீங்கள் வந்துட்டு போகலாம். சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுங்க. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா பெர் சென்ட் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான். நீங்கள் உங்கள் மொபைல் எடுத்து உடனே கால் பண்ணி உங்கள் சைட்டை நீங்கள் விசிட் பண்ணுங்கள்.